பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் வைகாசி மாத கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். தமிழ் மாதம் வைகாசி மாதம் என்பதால் சூரிய பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலும் ராகு பகவான் உங்களுக்கு மீனத்திலும் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவான் முதல் இரண்டு வாரம் மீனத்திலும் கடைசி ரெண்டு வாரம் மேஷத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார். அதே போல புத பகவான் முதல் இரண்டு வாரம் மேஷத்திலும் கடைசி ரெண்டு வாரம் ரிஷபத்திலும் இருந்து பலனை தர இருக்கிறார். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒரு வாரம், முதல் ஒரு வாரம் உங்களுக்கு மேஷத்திலும் கடைசி மூன்று வாரம் சுக்கிர பகவான் ரிஷபத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ராசிக்குள் சென்று பலன்களை பார்க்கலாம் வாங்க. மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இது நாள் வரைக்கும் குரு பகவான் மேஷத்தில் ரெண்டாம் இடத்துல இருந்து மீனராசி அன்பர்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருந்தார் பொருளாதாரத்தையும் பணபலத்தையும். இப்போ பாருங்க, மூணாம் இடத்துக்கு போயிட்டார். மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம் என்று சொல்லலாம். இருந்தாலும் பார்வை பலம் ஓரளவுக்கு நன்மையை தரப்போகிறது. சரி, ராசிநாதனுடைய நிலை, ராசியில் ராகு பகவான் இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டு கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பீடத்தில் இருக்கார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த வைகாசி மாத கிரகங்கள் இந்த மீன ராசிக்கு சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல பலனையே வாரி வழங்கும் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் குரு பார்வை உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பார்க்க போகுதுன்னா ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் குரு பார்வை இருக்குது. குறிப்பாக இந்த ஏழாம் இடத்தையும் குரு பார்க்க போகிறார். ஏழு ஒன்பது பதினொன்று நல்ல இடங்கள். குரு பார்வை கோடி நன்மையாக இருப்ப இருப்பதால் ஓரளவுக்கு இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள் சென்ற குரு ப மேஷத்தில் இருக்கும்பொழுது நடந்த அற்புதங்களை காட்டிலும் கொஞ்சம் விகிதாச்சாரம் குறைவாக இருக்குமே ஒழிய மற்ற ரொம்பவும் மோசமான ஒரு சூழல் என்று நினைத்து விடாதீர்கள். இருந்த போதிலும் சனி ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஏழரை சனி அப்படிங்கும்போது பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். படிப்பில் எதிர்பார்த்த மார்க் வராது, படிப்பு அந்தளவுக்கு தேர்ச்சிகள் சொல்ல முடியாது. ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதைன்னு ஒரு வ செம்மைப்படுத்திட்டு போகும், ஒரு நல்லது பண்ணிட்டு போகும், ஒரு ரூட்டை கிளியர் பண்ணிட்டு போகக்கூடிய அந்த சனி பகவான் நல்லது பண்ணுவார். அப்போது சனி பகவானுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய் தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்துக்குங்க. சனி பகவான் பன்னெண்டில் இருக்கிறதால செலவினங்கள் ஏற்படும். செலவினங்கள் அப்படின்னா சுப செலவு அசுப செலவு ரெண்டுமே ஏற்படும். ராசிநாதன் இல்லையா, அப்போ சுப செலவும் இருக்கும் அசுப செலவும் இருக்கும். இப்போது ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கிறார். ராசியில் ராகு பகவான் இருந்தால் ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலைல எழுந்து வேறு ஒன்று செய்வீங்க. அதாவது அப்பப்போ என்ன மாற்றங்கள் அதாவது மாற்றுவீங்க எல்லாத்தையும், திடீர்னு உங்கள் இப்போ பிளானை மாற்றுவீங்க. அதான் ராசி, ராசியில் ராகு இருக்கிறது. ரெண்டாவது பிரம்மாண்ட எண்ணத்தை ஏற்படுத்துவார். ஐயோ நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும், சிம்பிளாலாம் பண்ண மாட்டேன், நான் பெருசாக பண்ணுவேன் அப்படின்னு பெருசாக பண்ணுவேன்னு டிலே ஆகும், காத்திருப்பு இருக்கும். அப்போ வந்து காலதாமதமாகும். எதை பண்ணாலும் இப்போவே பண்ணணும், இப்போவே செய், இன்றைக்கே செய்யணும், இப்போவே செய்யணும்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க. அப்படி எடுத்தால் தான் அது சாதனை பண்ண முடியும். அது சிம்பிளாக இருந்தாலும் சாதிக்க முடியும். அது பிரம்மாண்டத்தை உள்ள நுழைச்சி இதை பண்ணணும் அதை பண்ணணும் கட்சியில் ஒன்றும் பண்ண முடியாமல் சில இடர்பாடுகளும் வரும், பிரச்சனைகளும் வரும். ராசியில் ராகு இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்ட். சரி, ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் எவ்வளோ நாள் இருக்கார்? ஒரு வாரம் தான் இருக்கார். செவ்வாய் பகவான் ரெண்டு ரெண்டாம் இடத்துல ரெண்டு வாரம் இருக்கார். புத பகவான் பதினோரு நாள் இருக்கார். அப்போது முதல் ரெண்டாம் இடம் சிறப்பாயிடுது. நல்ல பண வரவு, தன வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். ரெண்டு கூடையவன் ரெண்டில் ஆட்சி பெற்றிருக்காருங்க. குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருந்தாகணும் இல்லையா? உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு தொழில் நல்ல சிரமமாக நல்ல சிறப்பாக அமைஞ்சு சம்பாத்தியம் கிடைக்கும். அது வாக்கு வாக்கினை தொழில் வழக்கறிஞர், ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போயிட்டார். மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். சரி, சக்ஸஸ். மூணாம் இடத்து அதிபதி, மூணாம் இடம் என்பது இந்த கம்யூனிகேஷன் பாவம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. நாலாம் இடம், நாலாம் இடத்து அதிபதி புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது சூப்பர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு பன்னெண்டு மூணாம் இடத்துல இருக்கார் ஒரு ரெண்டு வாரம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, நாலுக்கு பன்னெண்டு அப்படின்னா வீடு விற்கணும், மனை விற்கணும், இடம் விற்கணும் அப்படின்னு விற்பதற்காக நீங்கள் போராடி கொண்டிருந்த அந்த மீனராசி அன்பர்கள் யாரெல்லாம் விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நல்ல விலை போகும். ப்ராப்பர்ட்டிஸ் நல்ல விலை போகும். விற்று வேறு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது விளங்கும். ஏன்னா அதே செவ்வாய் உங்களுக்கு நான் வந்து நாலாம் வீட்டை பார்க்குறார், அஞ்சாம் வீட்டையும் பார்க்குறார். அப்போ பூர்வீகத்தில் வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துலையே இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு அந்த இடத்த விற்று, ஏற்கனவே விற்கணும்னு நினைக்கக்கூடிய இடமோ வீடோ அதை விற்றுட்டு இன்னும் அதை விட பெருசாக சிறப்பாக வாங்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ நல்லது செய்யுமா? நல்லது செய்யும். சரி, இப்போது இந்த சனி பகவான் உங்களுக்கு எங்கே பார்க்குறார் அப்படின்னா ஆறாம் இடத்தை பார்க்குறார். இந்த ஆறாம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு கடன் சுமைகள் விழிபிதுங்க வைத்துவிடும். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். யார் எதிரி யார் நண்பன் தெரியாது, பின்னாடி வந்து குத்துவான். அப்போ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இந்த ராசியில் ராகு இருக்கிறதால பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி இடம் வாங்க, வீடு வாங்க, உங்கள் சக்திக்கு மீறி அதிகமாக ப பலு கடனை சுமந்து கொண்டு விட்டால் அதை ரீபே பண்ணணும் இல்லை, கஷ்டம் இல்லை. இப்போ ஆறாம் இடத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னால் பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும். ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்ற எல்லாம் கடன் சுமை விழிபதுங்க வைத்து விடும், எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். சரி, ஏழாம் இடத்தை கு குரு பார்க்குறார். சூப்பருங்க.
இது நாள் வரைக்கும் ஏழில் கேது இருந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, நண்பர்கள்கிட்ட பிரச்சனை, இங்கே எதிர் வீட்டில் பிரச்சனை, பக்கத்து வீட்டில் பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைன்னு எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருந்துச்சு. இப்போ குரு பார்வை கோடி நன்மை. அப்போது கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்ய செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். இந்த ஏழாம் இடம் புதனுடைய வீடாக இருந்து அங்கே கேது இருக்காருன்னு சொன்னால், இந்த கிரியேட்டிவிட்டி, இந்த எழுத்தாளர்கள், டைரக்டர்கள், இந்த கிரியேட்டிவிட்டி, அதாவது அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய, ஏன்னா கேது இருந்து குரு பார்வை இருக்குன்னு சொன்னால், இப்போ வந்து ஒரு படம், ஒரு ரைட்டர் இருக்கார், கதாசிரியர் இருக்கார், ஒரு வசன வசனகர்த்தா இருக்கிறார், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எழுத வரும், ஃப்ளரிஷ் ஆகும். இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்தீங்க, இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் திறமை வெளிப்பாடாகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் பாக்கியஸ்தானத்தை, இது நாள் வரைக்கும் சனி பார்த்து நிறைய பிரச்சனை, தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, தந்தைக்கும் உடம்பு முடியாமல் இருந்துச்சு. இப்போது சனி அதே சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ அது ரெக்டிஃபிகேஷன் ஆயிடுச்சு. ஸோ அப்போது வந்து பாக்கிய தடை இல்லாமல் பாக்கியமாக எதையும் ஈஸிலி டு கெட், போராடி ஜெயிக்க தேவையில்லை. தந்தையால் அனுகூலம், வரவேண்டிய விஷயங்கள் அனைத்தும் நம்ம தானாக நடக்கும்னு சொல்லுவாங்களே, அது இது தானாக நடக்கக்கூடிய ஒரு நிலை வரும். இந்த ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, இன்வால்மெண்ட்டாக பண்ணுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானத்தை தரும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கறார். அப்போ தொழிலில் லாபம் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம், இதெல்லாம் சந்தோஷமாக கிடைச்சி வேலையில் இருக்கிறவங்க தனியார் துறையாகட்டும் அரசு துறையாகட்டும் சிறப்பாக இருக்கும். இந்த சனி பகவான் உங்களுக்கு இது மட்டும் இல்லைங்க, பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரும்பு இரும்பு சார்ந்த துறையில் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனிஸ், இது போன்ற தொழிலாளர்கள், முதலாளிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான காலகட்டம். தொழில் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும், நல்ல லாபத்தை ஈட்டி தரும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏழு எட்டு ஒம்பது சந்திராஷ்டம நாட்களாக வருப்ப வருவதால் இந்த தமிழ் மாத தேதியை தான் குறிப்பிடுறோம். வைகாசி ஏழு எட்டு ஒன்பது. எச்சரிக்கையாக இருந்துங்க. ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, ஒரு வேலைக்கு போகிறீங்க, சொந்த வண்டியில் போக வேண்டாம், வாடகை வண்டியில் போங்கன்னு நம்ம பலமுறை சொல்லிகிட்ருக்கோம். எச்சரிக்கையாக இருங்க, சோதனமாக நடந்துக்குங்க. மற்றபடி தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயிட போகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி குரு சாதனையாக, அதாவது ஓரளவுக்கு சாதிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட நிச்சயமாக தொழில் ரீதியாக சம்பாத்தியம், நல்ல ஒரு பொருள் வரவு, பண வரவு, நினைச்சதை சாதிக்க முடியும் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.